பதில் சொல்ல ஆள் இல்லை.
இல்லை, இங்கே இருக்கிற திமுக உள்ள கவுன்சிலரு நீங்கள் ஓட்டு போட்டு
திமுக
31 வீடு கட்டி தரேன்னு சொன்னார்.
ஏன் ஓட்டு போட்டன்ற அளவுக்கு யோசிக்க வைக்கிறாங்க. இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகுது. ஒரு ஏரியா கவுன்சிலரோ மாவட்ட செயலாளரோ துணை செயலர் யாரும் வந்து எங்களுக்கு பதில் சொல்ல. இங்கே நாங்கள் போராட்டம் பண்ணுறோம், எங்கள் உரிமைக்காக நாங்கள் மட்டும்தான் நிற்கிறோம். இது வரைக்கும் ஒரு கட்சியோ இல்லை மற்ற கட்சி சார்ந்த யாரோ உள்ளே வந்து இதில் வந்து தலையிடவும் இல்லை. எங்களுக்கு என்ன, எங்களுக்கு ப்ராஜெக்ட் வந்துச்சு, நிதி வந்துச்சு, நாங்கள் பண்ணுவோம் தான் பண்ணுறாங்களே தவிர்த்து மக்கள் பாதிக்கப்படுவாங்க, அவங்க வாழ்வாதாரம் பாதிக்கப்படும், பசங்க படிக்குது, இந்த கம்யூனிட்டி ஆளுங்க என்ன பண்ணுவாங்கன்ற யாருக்கும் எந்த ஒரு மனசுலையும் சரி நினப்புலையும் சரி எந்த ஒரு இதுவும் இல்லை.
இல்லை, ஓட்டு போட வரும்போது இதெல்லாம் சொல்லிருப்பாங்க இல்லைங்களா?
ஓட்டு போட வரும்போது இன்ஃப்ளூயன்ஸ், சிம்பிளா சொன்னா இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்க பீப்புளை.
ஆமா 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 ஆமா
இப்படி பேசுனா இப்படி ஓட்டு வரும், இப்படி பேசுனா இன்னைக்கு திமுக அரசு இருக்குன்னா எங்க கம்யூனிட்டி வச்சுதான் அது வாழுது, எங்க கம்யூனிட்டி மட்டும்தான் வாழுது.
ஆமா ஆமா 39 வீடு தான் சொன்னார். மினிஸ்டர் 39 வீடு மட்டும்தான் சொன்னார்.
நாங்க வந்து ஒதுக்கப்பட்டோர், நாங்க ஒதுக்கப்பட்டோருக்கு இதை செய்யறோம், எஸ்சிக்கு அதை செய்யறோம், எஸ்சிக்கு இதை செய்யறோம்னு எங்களை வச்சு மட்டும்தான் கட்சியை நடத்துறாங்களே தவிர்த்து மற்ற எது வச்சியும் நடத்தல.
மினிஸ்டர் ஓட்டு கேட்கும்
என்கிட்ட அதிகாரம் இருக்கு, என்கிட்ட ஆட்சி இருக்குன்னு நீங்க கட்டுனீங்கன்னா நாளைக்கு இடிஞ்சு விழுந்தா நாங்க தான் பாதிக்கப்பட போறோம். எங்க வீட்டுல இருந்தா உயிர் போக போகுது, உங்க வீட்டுல போக போகுது. நீங்க ஜஸ்ட் லைக் தன்னு காசு தூக்கி போட்டு நீங்க போயிடலாம், எங்களுக்கு யார் பதில் சொல்வா? இன்னைக்கு எங்க வீட்டுல எங்க அப்பா ஒரு ஆள் தான் சம்பாதிக்கிறாரு, நாளைக்கு எதாச்சுன்னா யார் பொறுப்பு? நாங்க 3 பொண்ணுங்க, யாரா பதில் சொல்வாளா? இல்ல சேகர் பாபா ஐயோ அம்மா நீங்க 3 பொண்ணுமா கஷ்டப்படுறீங்க, ஆளுக்கு ஒரு ஒரு கவர்மெண்ட் வேலைன்னு கொடுக்க போறாரா எங்களுக்கு? இல்லையே. நாங்க என்ன கேட்கறோன்றதை யாரும் கவனிக்கிறதே இல்லையே சார்.
இல்லை, ரொம்ப பேர் சொன்னாங்க சேகர் பாபு வந்து இதுக்கு தீர்வு சொல்லுவார், அவர் வந்தால் தான்.
சேகர் பாபு தீர்வு சொல்லணும்னா முதல் ஆளா அவர் வந்திருக்கணும். மக்கள் பிரச்சனை பண்றாங்க, மக்களுக்காக தான் நான், மக்களுக்கு தான் கவர்மெண்ட், கவர்மெண்ட் தான் மக்கள் ஈக்குவல் டூன்னு பேசுறவங்க அன்னைக்கே வந்திருக்கணும்.
ஆமா, இந்த ஏரியா எம்எல்ஏ அவரு.
இங்க வந்து ப்ராப்ளம் என்ன அப்படின்னா வீடு இடிச்சுட்டு எங்களுக்கு கட்டி தரேன்றது தான் பிரச்சனையே. வீடை கட்டி தராங்கன்னா இங்கே நாங்கள் சர்வை பண்ணுறோம். அதுக்காக நாங்கள் என்ன கேட்குறோம், எத்தனை ஸ்கொயர் ஃபீட்டு, ப்ராஜெக்ட் என்ன, வாழ போகிறது நாங்கள். இங்கே எங்களுக்கு கார் பார்க்கிங்கோ ஆம்புலன்ஸ் போகிறதுக்கோ ஃபயர் இன்ஜின் போகிறதுக்கோ எங்களுக்கு வழி வேணாம், வாழ்கிறதுக்கு ஒரு வழியை சொல்லுங்கள். நீங்கள் லிஃப்ட் வச்சு 8 மாடி கட்டி தரானா ஒரு நாள் வாழ்வாதாரத்துக்கே பாதிக்கப்படுற மக்களுக்கு எப்படி ஒரு லிஃப்ட் ரிப்பேர் ஆனால் அட்லீஸ்ட் ஒரு 1.5 லட்ச ரூபாய் செலவாகும், எப்படி கொடுத்து அதை ரெடி பண்ணுவாங்க? ஒரு காவை அடைச்சிட்டு இருக்கு, கார்பரேஷனில் வந்து எடுக்க மாட்டாங்க. ஒரு காசு போட்டு எடுக்கணும்னாலும் ஒரு 9 வீட்டுக்கு எங்கள் வீட்டில் ஒரு ஆள் போட்டு எடுக்கிறாங்கன்ற பட்சத்தில் இந்த கவர்மெண்ட் வந்து நாங்கள் வந்து மாடர்ன் சென்னை ஆக்குறோம், இவ்வளோ பெரிய வீடு கட்டித்தரோம், இந்த ஃபெசிலிட்டி பண்ணி தரோம்னு இன்னும் எங்களை வந்து இன்னும் கீழே தான் தட்டி போகிறாங்க. ஒரு எஸ்சி கம்யூனிட்டி போய் ஒரு வீடுன்னு ஒன்று கேட்டால், அம்மா நீங்களா வானா, நீங்கள் இது சாப்பிடுவீங்க அதை சாப்பிடுவீங்க, ஒதுக்க தான் பண்ணுறோம் இன்னமும். இதுக்கு நடுவில் இந்த மாதிரி உடனே வந்து நாங்கள் வீடு இடிக்கிறோம், எனக்கு உடனே இடிச்சுட்டு நீங்கள் உடனே காலி பண்ண அராஜகம் பண்ணுறாங்க. போலீஸ் பப்ளிக்கு தான் பாதுகாப்பு, அதுக்கு தான் எக்ஸாம் எழுதிட்டு வராங்க. இங்கே மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அரசியல்வாதிக்கு தான் பாதுகாப்பு பண்ணுறாங்க. கான்ட்ராக்ட் ஆளு காசை வாங்கிட்டு அவன் இடிக்கிறானா அவன் வேலையை அவன் பண்ணுறான். ஆனால் இங்கே எங்களுக்கு யார் பதில் சொல்லுவா? பதில் சொல்ல ஆள் இல்லை.
இல்லை, இங்கே இருக்கிற திமுக உள்ள கவுன்சிலரு நீங்கள் ஓட்டு போட்டு
திமுக
31 வீடு கட்டி தரேன்னு சொன்னார்.
ஏன் ஓட்டு போட்டன்ற அளவுக்கு யோசிக்க வைக்கிறாங்க.
நான்
இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகுது. ஒரு ஏரியா கவுன்சிலரோ மாவட்ட செயலாளரோ துணை செயலர் யாரும் வந்து எங்களுக்கு பதில் சொல்ல. இங்கே நாங்கள் போராட்டம் பண்ணுறோம், எங்கள் உரிமைக்காக நாங்கள் மட்டும்தான் நிற்கிறோம். இது வரைக்கும் ஒரு கட்சியோ இல்லை மற்ற கட்சி சார்ந்த யாரோ உள்ளே வந்து இதில் வந்து தலையிடவும் இல்லை. எங்களுக்கு என்ன, எங்களுக்கு ப்ராஜெக்ட் வந்துச்சு, நிதி வந்துச்சு, நாங்கள் பண்ணுவோம் தான் பண்ணுறாங்களே தவிர்த்து மக்கள் பாதிக்கப்படுவாங்க, அவங்க வாழ்வாதாரம் பாதிக்கப்படும், பசங்க படிக்குது, இந்த கம்யூனிட்டி ஆளுங்க என்ன பண்ணுவாங்கன்ற யாருக்கும் எந்த ஒரு மனசுலயும் சரி நினப்புலயும் சரி எந்த ஒரு இதுவும் இல்லை.
இல்லை, ஓட்டு போட வரும்போது இதெல்லாம் சொல்லிருப்பாங்க இல்லைங்களா?
ஓட்டு போட வரும்போது இன்ஃப்ளூயன்ஸ்,
அதே வீடு கட்டி தரேன்.
ஆமா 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 ஆமா
சிம்பிளா சொன்னா இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்க பீப்புளை. இப்படி பேசுனா இப்படி ஓட்டு வரும், இப்படி பேசுனா
ஆமா ஆமா
நாங்களே போய் ஓட்டு கேட்டுக்கிறோம்.
இன்னைக்கு திமுக அரசு இருக்குன்னா எங்க கம்யூனிட்டி வச்சுதான் அது வாழுது,
நான், என் தங்கச்சி, எங்க மாமா எல்லாரும்.
39 வீடு தான் சொன்னார்.
எங்க கம்யூனிட்டி மட்டும்தான் வாழுது.
ஏமா மினிஸ்டர் 39 வீடு மட்டும்தான் சொன்னார்.
நாங்க வந்து ஒதுக்கப்பட்டோர் ஒதுக்கப்பட்டோர், நாங்க ஒதுக்கப்பட்டோருக்கு இதை செய்யறோம், எஸ்சிக்கு அதை செய்யறோம், எஸ்சிக்கு இதை செய்யறோம்னு எங்களை வச்சு மட்டும்தான் கட்சியை நடத்துறாங்களே தவிர்த்து மற்ற எது வச்சியும் நடத்தல.
மினிஸ்டர் ஓட்டு கேட்கும் போது 39 வீடு மட்டும்தான் சொன்னார்.
அது இன்னும் எங்களுக்கு கஷ்டம் மட்டும்தான் தருது. இன்னும் நாங்கள் இன்னும் நல்ல நிலைமைக்கெல்லாம் போல.
39 வீடு மட்டும் தான் சொன்னார்.
யாரும் படிக்காம இல்லை, படிச்சிருக்கோம் சித்தப்பா, படிச்சிருக்கோம், படிக்கிற graduates we are here.
அதுக்கப்புறம் ஒரு வீடு கூட சொல்ல. இப்போ வந்து எத்தனை வீடு வந்து தெரியல.
So உங்களுக்கு ப்ராஜெக்ட்ஸ் என்ன, ஜஸ்ட் let me show. நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். எனக்கு இது வேணாம் இது வேணாம்னு சொல்கிற அளவுக்கு எங்களுக்கு படிப்பறிவு கொடுத்துருக்காங்க. அதை பண்ண மாட்டீங்க. படிக்காத மக்கள் இப்போ கடையை காலி பண்ணி கடையை ஓடி பண்ணால் நாளைக்கு அவங்க சாப்பாட்டுக்கு யார் காசு கொடுப்பா? நீங்கள் கொடுப்பீங்களா, நான் கொடுக்க போகிறேன்னா? அது ஒரு நாள் சாப்பாடு விற்றாதான் உங்களுக்கு காசு அப்படின்ற பட்சத்தை எப்படி இதை அவங்க பண்ணலாம்? போலீஸ்னா என்ன வேணால் பண்ணலாமா? போலீஸ் யாருக்கு படிக்கிறாங்க? பப்ளிக் சர்வீஸ் தானே.
இதே மாதிரி
பப்ளிக் சர்வீஸ் பண்ணுறாங்களா இல்லையா? பொலிட்டிஷியன் சர்வீஸ் பண்ணுறாங்க, இதுக்கு தான் வராங்களா? இப்படி அப்புறப்படுத்தணும்னு அவசியமே இல்லையே. நீங்கள் ப்ராஜெக்டை காட்டினா நாங்கள் நாளைக்கு காலி பண்ணிட்டு போயிருப்போமே. இது ஏன் இவ்வளோ பெருசாக பண்ணுறேன்
நாங்க இடிக்க வேணாம்னு சொல்ல, இடிங்க, எல்லாமே இடிக்கும் போது இடிங்க. இப்போ ஒரு கடையை மட்டும் இடிச்சுட்டா அந்த அவன் குடும்பம் என்ன பண்ணும்? புரியுதுங்களா? அதுதான் நாங்க கேட்குறோம், வேற ஒன்றும் இல்லை. போன பீரியட்லேயே இடிக்கிறேன்னா
இல்லை, ஆனால் வந்து இந்த மாதிரி நம்ம இருக்கிற மக்கள் எல்லாம் வந்து மாற்றிட்டு செம்மஞ்சேரி, பெரும்பாக்கம் அந்த ஏரியாக்களில் வீடு கட்டி அதை கேட்குறாங்க.
அது ஒரு பயம் ஒன்று இருக்குது. அதே தான் ரைட்டனில் கொடுங்க எங்களுக்கு. நாங்கள் வேற எதுவும் கேட்கல. போன பீரியடில் நாங்கள் இது மொத்தமே 39 வீடு தான், எக்ஸ்ட்ரா 2 வீடு தான் போடுறோம் நாங்கள். அப்பயே நாங்கள் வேணாம் அப்படின்ட்டு பேர் சும்மா அதை லைட்டாக தட்டிட்டு அது மட்டும் பூசி கொடுத்தாங்க. இவங்க வந்து 39 வீடுன்ட்டு இப்போ 72ன்றாங்க, 100ன்றாங்க. எதுக்கு?
இப்போ நீங்க அந்த கேமரா
நீங்கள் சம்பாதிக்கணும்னா எப்படி வேணா சம்பாதிக்கலாம், இதில் தான் நீங்கள் சம்பாதிக்கணும்னு இல்லை.
சார்? இது சிஎம்டிஏ அப்ரூவல். இத்தனை ஃப்ளோரு இத்தனை வீடுனா அத்தனை ஃப்ளோர் அத்தனை வீடு தான். என்கிட்ட அதிகாரம் இருக்கு, என்கிட்ட ஆட்சி இருக்கு, நீங்க கட்டுனீங்கன்னா நாளைக்கு இடிஞ்சு விழுந்தா நாங்கள் தான் பாதிக்கப்பட போறோம்.
பவர் இருக்குன்னு நீங்கள் எதை வேணா பண்ண முடியுமா?
எங்க வீட்டில் இருந்தால் உயிர் போக போகுது, உங்க வீட்டில் போக போதில்ல. நீங்க ஜஸ்ட் லைக் தன்னு காசு தூக்கி போட்டு நீங்க போயிடலாம். எங்களுக்கு யார் பதில் சொல்வா? இன்னைக்கு எங்க வீட்டில் எங்க அப்பா ஒரு ஆள் தான் சம்பாதிக்கிறார், நாளைக்கு எதாச்சுன்னா யார் பொறுப்பு? நாங்கள் 3 பொண்ணுங்க, யாரா பதில் சொல்வாளா? இல்லை சேகர் பாபா ஐயோ அம்மா நீங்க 3 பொண்ணுமா கஷ்டப்படுறீங்க, ஆளுக்கு ஒரு ஒரு கவர்மெண்ட் வேலைன்னு கொடுக்க போறாரா எங்களுக்கு? இல்லையே. நாங்க என்ன கேட்குறோன்றதை யாரும் கவனிக்கிறதே இல்லையே சார்.
இந்த ரொம்ப பேர் சொன்னாங்க சேகர் பாபு வந்து இதுக்கு தீர்வு சொல்லுவார், அவர் வந்தால் தான்.
சேகர் பாபு தீர்வு சொல்லணும்னா முதல் ஆளா அவர் வந்திருக்கணும். மக்கள் பிரச்சனை பண்றாங்க, மக்களுக்காக தான் நான், மக்களுக்கு தான் கவர்மெண்ட், கவர்மெண்ட் தான் மக்கள், ஈக்குவல் டூன்னு பேசுறவங்க
இல்ல எம்எல்ஏ இந்த இது எங்க ஏரியா எம்எல்ஏ.
ஆமா, இந்த
அன்னைக்கே வந்திருக்கணுமேமா. உங்களுக்கு என்ன பிரச்சனை? ப்ராஜெக்ட் தான், வேற என்ன இஷ்யூ ஃபேஸ் பண்றீங்க சொல்லுங்க. நாங்க பண்றோம்.
நம்மளே போனோம், நம்ம பார்க்கல.
யாருமே வரல. இவ்வளவு பிரச்சனை நடக்குது.
நாங்களே போனோம், நாங்களே போனோம், பார்க்கல.
ஒரு அரசியல்வாதி வந்து இதுல இன்வால்வ் ஆகவே இல்லை. சரி, இது முழுக்க முழுக்க நாங்களாம் இனிஷியேட்டிவ் எடுத்து எங்களால என்ன முடியுமோ எங்க ரைட்ஸை நாங்க கேட்குறோம். இதுக்கு முடிஞ்ச அளவுக்கு அவங்க சைட்ல இருந்து பதில் வந்தா இது ரொம்ப சுமூகமா முடியும்னு நினைக்கிறேன் இந்த பிரச்சனை.
பிரச்சனை என்ன?
சார் 39 வீடு எங்களுக்கு சார். 39 வீடு அதே மாடலில் கட்டி கொடுக்க சொல்கிறாரு. எக்ஸ்ட்ரா வீடு வேணாம், லிஃப்ட்டு வேணான்ட்டோம். இவங்க 65 வீடுன்னு சொல்கிறாங்க. 65 வீடுன்றாங்க. 65 வீடு வேணாம், நாங்கள் 39 பேர் இருக்கிறோம், 39 வீடு தான் வேணும்னு கேட்குறோம் சார். அந்த கோரிக்கை தான் நாங்கள் கேட்குறோம் சார்.
இல்லை, சொல்லிக்கிறாம வந்து இடிச்சிட்டாங்களாமா, இல்லை ஏற்கனவே சொல்லியிருந்தாங்களா?
சொல்லியிருந்தாங்க சார். நாங்கள் கோரிக்கை வச்சுருக்கிறோம், கேஸ் போட்டிருக்கோம் ஹைகோர்ட்டில். கேஸ் நடந்துருக்குது. அதுக்குள்ளே வந்து அவர் போய் 30 வருஷம் ஆகுது ஜெகநாதன்றவர். அவர் செக்கு வாங்கின்னு போயிட்டாரு. அவர் வீட்டை வச்சாங்க. மேல் வீடு பாதிக்கப்படும், கீழ் வீடு பாதிக்கப்படும் சார். குழந்தைங்களாம் வச்சுன்னு இருக்காங்க. அதே தான் சார் எங்கள் கோரிக்கை வந்து 39 வீடு தான் சார், லிஃப்ட்டு வேணாம். 39.
இங்கே வந்து திமுக அதிமுக யாருமா? இந்த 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 வட்ட செயலாளர் யாரு?
திமுகவில் வந்து இவர் பிரபாகர் இருக்கார் சார்.
சரி, அவர் வந்து ஏதாவது கேட்டாருங்களா? ஏதாவது சொன்னாருங்களா?
அவர் தானே சார் பண்ணுறாரு, அவர் தானே தூண்டுகோல் பண்ணி பண்ணுறாரு, வேற யாரும் இல்லையே, அவர் தான்.
இந்த பூர்வக்குடி மக்களை எங்கேருந்து அகற்றுறது எப்படிம்மா பார்க்குறீங்க?
அது எங்களுக்கு இஷ்டம் இல்லையா சார்? இப்போ 24,000 ரூபாய் செக்கு கொடுக்குறாங்க, 24,000 ரூபாய் அட்வான்ஸ் வாங்குறாங்க, 1 லட்சம் 2 லட்சம் கேட்குறாங்க, வாடகை 13,000 கேட்குறாங்க. எங்களால் கட்ட முடியுமா? அதான் சார் நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
இப்போ இங்கேருந்து காலி பண்ணி விட்டுருவாங்களாமா, இல்லை என்ன பண்ண போறாங்க?
இல்லை இங்கேயே கட்டித்தரேன்றாங்க சார். கட்டித்தரேன்னா நாங்கள் கேட்குற மாதிரி கட்டி நாங்கள் எல்லாமே ரீஸ் பண்ணி வச்சிருக்கோம், சொந்தமாக்கி வச்சிருக்கோம். அவங்க வந்து அராஜகம் பண்ணி, கட்சிக்காரங்க அராஜகம் பண்ணி எங்களை காலி பண்ணுறாங்க சார்.
சொந்தம் தான் எங்களுக்கு வீடு, வாடகை இல்லை, வாடகையே கிடையாது.
சொந்தம் தான்.
வாடகையெல்லாம் கிளியர் பண்ணிட்டு அவங்க சொந்தமாக தான் நாங்கள் இருக்கிறோம். அப்படின்றப்ப நாங்கள் கேட்குற மாதிரி தானே நாங்கள் கேட்போம், இருக்கிற மாதிரி தானே கேட்போம். நம்ம எக்ஸ்ட்ராலாம் நாங்கள் கேட்கலையே, இருக்கிற மாதிரி எங்களுக்கு கட்டி கொடுத்தாவே போதும், எங்களுக்கு அதிகமாகலாம் வேணாம்.
அதை கட்டி கொடுக்க எவ்வளோ நாட்கள் எடுக்கும்னு நினைக்கிறீங்கம்மா அந்த வீடை கட்டுறதுக்கெல்லாம்?
நீங்கள் எங்கள் ஏரியா வந்து சின்ன ஏரியா தான், பெருசு ஒன்றும் கிடையாது. நாங்கள் இருக்கிறதே 32 வீடு. அந்த 32 வீடு சேர்த்தா எவ்வளோ வரும்? 31 வீடு, 71 வீடு தான் எங்களுக்கு மொத்தமே.
அது 20.
நீங்கள் எக்ஸ்ட்ரா கட்டுறேன்றீங்க, அப்போ நாட்கள் அதிகம் தானே ஆகும், கம்மியாகாதுல்ல.
அது வரை வேற எங்கேயாவது போய் சமாளிக்க முடியுமாம்மா? வீடெல்லாம் கிடைக்குதா?
சில பேர் இருக்கிறவங்க போயிடுவாங்க, இல்லாத எங்களை மாதிரி நானும் 10 நாளாக தேடுற வீடு. என் பையனுக்கு கல்யாணம் பண்ணிட்டு பீரோ கட்டெல்லாம் வெளியில் இருக்கு பாருங்க, இன்னும் உள்ளே போகல. வீடு தேடின்னு தான் இருக்கிறேன், கிடைக்கல. லாய்ஸ் ரோடில் ஏறி எங்கெங்கேயோ சுற்றினேன், கிடைக்கல. பார்த்துன்னு தான் இருக்கிறேன். அதுக்குள்ளே வந்து இவங்க காலி பண்ணு எடு, நான் என்ன பண்ண முடியும்? என்னைக்குனாலும் நாங்கள் போதா போகிறோம். எங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கணும்னு ஆசை தான் எங்களுக்கு. புதுசாக வீடு வருதுன்னா எங்களுக்கு சந்தோஷம் தானே. அதை விட்டுட்டு நாங்கள் இந்த பழைய வீட்டில் இருக்கணும்னு ஆசையே எங்களுக்கு.
ஆனால் பெரிய ஒரு குற்றச்சாட்டு இருக்குமா இதே மாதிரி?
இந்த வீடும் என் வயசும் ஒன்று, அப்போ நம்ம இருக்க பயமாக தானே இருக்கும் நமக்கு.
முதல்ல சொல்லிட்டு பெரும்பாக்கம், செம்மஞ்சேரி அந்த மாதிரி ஏரியாக்களுக்கு இங்கே உள்ள மக்கள் எல்லாம் மாற்றிடுறாங்க அப்படிங்கிறாங்க. அப்படியா?
அப்படியே பயப்படுறாங்க. அந்த மாதிரி கொடுப்பாங்களான்னு எங்களுக்கு பயம் இருக்குது எங்களுக்கு
அந்த மாதிரி மக்கள் எல்லாம் மாற்றிருக்காங்க. அந்த பயம் உங்களுக்கு அந்த மாதிரி
இருக்கு. அந்த மாதிரி இங்கே இதை மாற்ற முடியாது. இது எல்லாரும் எங்களுக்கு அலாட் இருக்கிறதுனால இதை மாற்ற முடியாது. ஒரு புறம்போக்கு ஏரியாவில் இருக்கிறதெல்லாம் நீங்கள் மாற்றலாம். அப்படி மாறி போய் நிறைய பேர் போயிருக்கிறாங்க. இங்கே அந்த மாதிரி மாற்ற முடியாது.
இங்கே திமுக தான் ஆட்சியில் இருக்குது. அவங்க வந்து யாராவது கேட்டாங்களாமா? ஏதாவது ஆறுதல் சொன்னாங்களா?